ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னோடு என் உடன்படிக்கையை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து நான் உனக்கு கொடுத்த உடன்படிக்கைகளை பலப்படுத்துவேன். அதாவது உன் உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன். நான் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை நான் நிறைவேற்றுவேன். நான் உனக்கு அற்புதங்களை செய்வதற்கு நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளில இதை கடந்து வருவதற்கு எனக்கு வழி இல்லை என்று நீங்கள் சோர்ந்து போய் கூட இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறேன், உன்னுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறேன், நீ போய்கொண்டிருக்கிற எல்லா காரியங்களை நான் அறிவேன், நான் என் உடன்படிக்கையை உன்னை கொண்டு நான் பலப்படுத்துவேன் என்று சொல்கிறார். அவர் அந்த உடன்படிக்கையை பலப்படுத்த வேண்டும் என்றால் அதே இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல நம்ம மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது இங்கு சொல்லப்படுகிறது, நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டால் நான் இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் உடன்படிக்கையை நம்மோடு கூட பலப்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்றால், ஆபத்து நேரிடுகிற சூழ்நிலைகளில, ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலைகளில் ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், ஆண்டவருடைய கற்பனைகளின்படி, அவருடைய கட்டளைகளின்படி, வேதத்தில் அவர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு கட்டளைகளின்படி நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை நாம் நடப்போம் என்றால் நிச்சயமாகவே தேவன் அவர் உடன்படிக்கையை நம்மோடு கூட பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்ம மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறவராய் இருக்கிறார். நம் போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளில் அவர் கண்ணோக்கமாயிருந்து நம்மை ஆசீர்வதித்து ஏற்ற நேரத்துல நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளில இந்த வீடியோவை பார்க்கிற நம்ம எல்லாரும் ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்வோம். ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடந்து அவருடைய கட்டளைகளின் படி கை கொண்டு நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு மிசையாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நான் உன்மேல் கண்ணோக்கமா இருந்து ஆண்டவரே என் உடன்படிக்கையை உன்மேல் பலப்படுத்துவேன் என்று நீங்க சொன்னபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வேதனையோடு, பாடுகளோடு, கஷ்டத்தோடு யார் என்னை பார்ப்பார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தூய ஆவியானவர் நீங்க திடப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம். அப்பா, மகளே, மகனே, நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சூழ்நிலையை மாற்றுவேன் என்று சொல்லுங்க.
நாங்கள் உம்முடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நடக்கிறவர்களாய் எங்களை நீங்க மாற்ற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படி நீங்க செய்து நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக.